கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என்னாலே கூட இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 2024ஆம் வருஷம் கூட தெனாலி பக்கத்தில் இருக்கிறதான ஒரு Chadalavada என்ற கிராமத்திலே கூட நான் வந்திருக்கேன். நான் வருஷந்தோறும் ஒவ்வொரு ஊருக்கு போய் நாம் இப்படி பிள்ளைகளுக்கு கொடுப்போம். நீங்கள் உதார்த்தமாய் உற்சாகமாய் கொடுக்கிறதான காணிக்கையாலே இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு நம்ம பேக் வாங்கி கொடுக்கும்படி ஆண்டவர் உதவி செய்தார். வந்து நிச்சயமாகவே இந்த ஊரில் கூட இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் பேக் கொடுக்க போகிறோம். கொடுத்த கரங்களை கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உற்சாகமாய் தாங்கின ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதை தொடர்ந்து உற்சாகமாய் செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை இப்போ இந்த ஊரில் இருக்கிறதான பாஸ்டர் சாலமன் ராஜா அவர்கள் நம்ம இருக்காங்க. வந்து அவங்க சில வார்த்தைகளை பேசுவாங்க.
ప్రభునామంలో మీ అందరికీ వందనాలు. మరి ఆయా స్థలంలో ఉండి పరిచర్య కొరకు సహకరిస్తున్న మీకు ప్రభునామంలో సంఘం తరపున హృదయపూర్వక వందనాలు తెలియజేస్తున్నాను.
ஆமென். Praise Lord.